அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பிலஸ்தீன் மீட்பு போர் 440வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 440 நாட்களும் பெரிய வல்லரசுகளின் துணையுடன் இருக்கக்கூடிய இஸ்ரேலை மிக மிக அழுத்தமாக நின்று சண்டையிடுகின்ற ஒரு கூட்டமாக அல் காசம் பிரிகேட்ஸும் அல் குத்ஸ் பிரிகேட்ஸும் இன்னும் ஒமர் அல் காசம் பிரிகேட்ஸும் தொடர்ந்து தாக்கி வருகிறார்கள். இது 440 நாட்களை கடந்த பின் எல்லோருடைய விழிகளையும் மிகவும் அதிகமாகவே திறந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் போராளிகள் இன்னும் 2 ஆண்டுகளுக்கு சளைக்காமல் சண்டையிடுவார்கள் போல் தெரிகிறது. நேற்று நடந்த நிகழ்வுகளில் மிகவும் முக்கியமானது ஹூத்திஸ். ஹூத்திஸோடைய தாக்குதல் இஸ்ரேலை நோக்கி பாய்ந்து கொண்டிருக்கிறது. அது எப்படி பெரிய செய்தி ஆகிறது என்று சொன்னால், நேற்று இஸ்ரேல் ஹூத்திஸை தாக்கியிருக்கிறது. இதை நாம் நேற்றைய வீடியோவிலும் பதிவிட்டோம். அது சில மின் இணைப்பு மின்சார உற்பத்தி கூடங்களையும் சில எண்ணெய் கிணறுகளையும் தாக்கியதாக சொல்கிறது, சனாவிலும் ஹுதைதாவிலும். ஆனால் சேதாரங்கள் பற்றி ஹூத்திஸை சொல்வது 9 அப்பாவி மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள், 2 பேர் காயம்பட்டார்கள். ஆனால் ஹூத்திஸோடைய தாக்குதலில் ஒரு 10 லட்சம் மில்லியன் என்று சொல்லுகிறார்கள், 10 லட்சம் பேர் பதுங்கு குழியை நோக்கி பாய்ந்திருக்கிறார்கள். டெல்லவிவ் உட்பட ஜாஃபா உட்பட பயங்கர தாக்குதல். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இஸ்ரேலிய பாராளுமன்ற கூடமாக கென்னசென்ட்டும் தாக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய பிசுர்கள் கென்னசெட்டை வந்து தாக்கின. ஆனால் அவர்கள் ஏவிய surface air missile Palestine 2 எங்களுடைய பாராளுமன்ற கட்டடத்தை தாக்கவில்லை என்று இஸ்ரேல் அறிக்கை விட்டிருக்கிறது. அதனுடைய சில பிசுர்கள் தான் வந்து விழுந்தன என்று. ஆனால் இஸ்ரேலுடைய செக்யூரிட்டி ஹெட் குவார்ட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பாதுகாப்பு தலைமையகத்தை முற்றாக தகர்த்திருக்கிறார்கள் ஹூத்திஸ். அதற்கு 2 பலாஸ்டிக் மிசைல்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ரமத் கான் என்ற இடத்தை மீண்டும் தாக்கியிருக்கிறார்கள். ஒரு பள்ளிக்கூட கட்டடத்தை தரமட்டமாக்கியிருக்கிறார்கள். ஆனால் உள்ளே மாணவர்கள் கிடையாது. இப்போ அந்த டெல்லவிலுடைய சில பகுதிகளையும் இந்த ஸ்கூல் இடிந்து கிடப்பதையும் படங்களில் காட்டுகிறார்கள் விஷுவல் மீடியா. அதை பார்க்கின்ற போது ஒரு மினி காசாவே அங்கே நடந்திருப்பதாக தெரிகிறது. பயங்கரமான சேதாரங்களை உண்டு பண்ணி இருக்கிறார்கள் ஹூத்திஸ். அதை முடிந்த மட்டும் மறைத்து வருகிறது இஸ்ரேல். அடுத்தது ஹூத்திஸோடைய அடுத்த தாக்குதல் நேரடியாக மத்திய இஸ்ரேலில் விழுந்திருக்கிறது. அங்கு பல கட்டடங்களும் ஃபேக்டரிஸும் இழுத்து மூடப்பட்டு இருக்கின்றன, இடிந்து கிடக்கின்றன. இலியாட் போர்ட்டை தாக்கியதில் அந்த போர்ட் ஏற்கனவே பாதி மூடி, தொடர்ந்து இவர்கள் தாக்கிய தாக்குதலில் அந்த போர்ட்டை மூடி பல தொழிலாளர்கள் சம்பளமில்லாத லீவில் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். மீண்டும் அதை தாக்கி தகர்த்து விட்டார்கள் என்று கான் உட்பட இஸ்ரேலிய மீடியாக்கள் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றன. இந்த தொடர் தாக்குதலால் இஸ்ரேல் பெரிய நஷ்டங்களுக்கு உள்ளாகிறது. ஆனால் நெதன்யாகு அதையெல்லாம் மறைத்துவிட்டு சிரியாவிலே சில இடங்களை பிடித்ததை மட்டும் வெளியே சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பது இஸ்ரேலிய மீடியாக்களின் குற்றச்சாட்டு. அடுத்தது, இன்று காலையில் ஹிஸ்புல்லா தாக்கிய தாக்குதலில் பல இஸ்ரேலிய இராணுவ தளங்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்கிறார்கள். இஸ்ரேலும் பதிலுக்கு தாக்கி இருக்கிறது. மொத்தத்தில் இஸ்ரேல் அமைதி இழந்த ஒரு நாடாக, பதுங்கு குழியில் பல லட்சம் பேர் வாழ்கின்ற ஒரு பகுதியாக மாறியிருக்கிறது ஹூத்திஸுடைய தொடர் தாக்குதலால். அமெரிக்கா ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது ஹூத்திஸுக்கு, நாங்கள் உங்களை தாக்குவோம் என்று. அதற்கு ஹூத்திஸ் பதில் சொல்லியிருக்கிறார்கள் என்னவென்றால், நாங்கள் 11 ஆண்டு காலமாக தொடர்ந்து உங்களை சந்தித்து வருகிறோம், உன்னுடைய தாக்குதல் ஒன்றும் பெரிதாக எங்களை பாதித்து விட முடியாது. ஆனால் செங்கடலில் நீயோ இஸ்ரேலுக்கு பொருட்களை கொண்டு போகின்ற கப்பல்களோ அல்லது இஸ்ரேலிய கப்பல்களோ அறவே வர முடியாமல் 6 மாதமாக தடுத்து வருகிறோம் என்பதை நினைவில் வைத்துக்கொள். அதே போல இந்திய பெருங்கடல், மெடிட்டரேனியன் கடல், மத்திய தர கடல் ஆகியவற்றில் உன்னுடைய பாச்சாக்கள் எதுவும் பலிக்கவில்லை. நீ மீண்டும் திரும்பி ஓடியதை மனதில் வைத்துக்கொள் என்று ஸ்ட்ராங்காக எச்சரிக்கை விட்டிருக்கிறார்கள். எங்களுடைய தாக்குதல் தொடரும், அவை ஸ்ட்ராட்டஜிக் தாக்குதல் என்று சொல்லக்கூடிய முக்கியமான இஸ்ரேலிய தளங்களை அழித்து ஒழிப்பதில் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஹமாஸ் ஹூத்திஸுடைய இந்த ஆதரவை பாராட்டியிருக்கிறார்கள். அவர்களுடைய தொடர்ந்த தாக்குதல் எங்கள் மீது இஸ்ரேலுடைய தாக்குதலின் வலுவை குறைக்கிறது, நாங்களும் சரியாகவே அடித்துக் கொண்டிருக்கிறோம் என்று ஹமாஸ் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது காசாவுக்கு வருவோமே என்று சொன்னால், காசாவில் நேற்று ஜபாலியாவில் நேரடியாக சண்டை. ஏனென்று சொன்னால், இஸ்ரேலிய இராணுவத்தினர் இப்பொழுது பள்ளிவாசல்களில் தஞ்சம் புகுகிறார்கள். குலஃபாய ராசிதீன் என்ற பள்ளிவாசலில் நேற்று தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். அதாவது பள்ளிவாசலுக்குள்ளால் புகுந்தால் விட்டு விடுவார்கள் என்று உள்ளே புகுந்து கத்தி குத்து நேரடியான மல்யுத்தம் போல் நடந்திருக்கிறது. 5 இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழித்து தூக்கி வெளியே போட்டுவிட்டு அவர்கள் கைகளில் இருந்த ஆயுதங்களை எடுத்து சென்றிருக்கிறார்கள். அதே மாதிரி மத்திய ஜபாலியாவில் நேரடியாக ஒரு நடந்த சண்டையில் 10 இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். 5 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். போராளிகள் இடத்தில் எத்தனை பேர் ஷஹீதானார்கள் என்பதை சொல்லவில்லை. அங்கிருந்தும் அவர்களுடைய இறந்தவர்களுடைய ஆயுதங்களையும் காயம்பட்டு துடித்து கொண்டிருந்தவர்களுடைய ஆயுதங்களையும் பிடுங்கி சென்றிருக்கிறார்கள் போராளிகள். ஹமாஸ் தான் பெருமளவில் நேற்று தாக்குதலை நடத்தியிருக்கிறது. நெட்சாரிம் தாக்குதலையும் ஹமாஸை நடத்தியிருக்கிறது. நெட்சாரிமில் நேற்று பயங்கரமாக நேருக்கு நேர் சண்டையிட்டு இஸ்ரேலிய இராணுவத்தை அடித்து விரட்டிவிட்டு அங்கிருந்த ஆயுதங்களையும் எடுத்து சென்றிருக்கிறார்கள். இப்படி நமக்கு செய்திகளை தருகின்ற Mehr News, Manar News, Middle East Monitor, Al Mayadeen, Al Jazeera, Palestine Chronicle இவையெல்லாம் சொல்வதை பார்க்கின்ற போது நேற்று நிறையவே அவர்களுக்கு இஸ்ரேலிய ஆயுதங்கள் கிடைத்திருக்கின்றன. இருக்கின்ற சூழ்நிலையில் மெர்காவா டேங்க் ஒன்றை அதிகமாக நகர்த்த முடியவில்லை. எனவே அந்த மெர்காவா டேங்குகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று இவர்கள் அவற்றை தாக்கி அழித்திருக்கிறார்கள். அவற்றுக்கு பின்னால் ஒளிந்திருப்பவர்களை ஓட ஓட விரட்டி இருக்கிறார்கள் என்பது நேற்று இஸ்ரேலை கலங்க வைத்த செய்தியாக இருக்கிறது. ஆக நேற்று ஜபாலியாவில் 3 தாக்குதலும், நெட்சாரிலும் ஒரு தாக்குதலும், ரஃபாவில் உணவுப் பொருட்களை கொள்ளையடித்து செல்வதற்கு சில கேங்குகளை இஸ்ரேலிய இராணுவம் உருவாக்கி நீங்கள் இதை வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்காமல் செய்து விடுங்கள் என்று அனுப்பியிருக்கிறது. அவர்களை இஸ்ரேலிய இராணுவம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்ததால் இஸ்ரேலிய இராணுவத்தையும் அந்த குண்டர்களையும் ஹமாஸ் போராளிகள் துரத்தி அடித்திருக்கிறார்கள். அவர்கள் எடுத்து சென்ற உணவுப் பொருட்களை மீட்டு அவற்றை உரியவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். இதனிடையே காயம்பட்ட பலரையும் அவர்கள் வெளிநாடுகளுக்கு சிகிச்சைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அப்படி ஒரு குழந்தை ஆங்கில நாட்டுக்கு சென்றிருக்கிறது. ஆனால் அவர்கள் அந்த பையனுக்கு நாங்கள் இங்கே ட்ரீட்மெண்ட் தரமாட்டோம், இங்கே சிகிச்சைக்கு அனுமதிக்க மாட்டோம் என்று திருப்பி அனுப்பியிருக்கிறது. இஸ்ரேல் தன் பங்கில் நேற்று 31 பேரை கொலை செய்திருக்கிறது தன்னுடைய வான்வெளி தாக்குதல் வழியாக. அது சாப்ரா நெய்பர்ஹுட் என்று சொல்லக்கூடிய பகுதியை தாக்கியிருக்கிறது. அடுத்தது அல் துஃபா அல் சத்தி கேம்ப் போன்ற அல் துஃபா அகதிகள் முகாம், அல் சத்தி அகதிகள் முகாமையும் தாக்கியிருக்கிறது. கமால் அத்வான் ஹாஸ்பிட்டல் நேற்று தீயை வைத்தார்கள், இன்று குண்டு போட்டு தாக்கியிருக்கிறார்கள். ஆனாலும் கமால் அத்வான் ஹாஸ்பிட்டலை சுற்றி போராளிகள் இஸ்ரேலிய இராணுவத்தை அடித்து விரட்டிவிட்டு அதன் ஒரு பகுதியை இயங்கச் செய்திருக்கிறார்கள். முதலுதவி மட்டுமே அங்கே அளிக்கப்படுகிறது. மீதிக்கு எப்படியோ கொண்டு வந்து இஸ்ரேலில் எகிப்தில் சேர்த்து விடுகிறார்கள். அங்கிருந்து பல்வேறு நாடுகளுக்கும் காயம்பட்டவர்கள் சிகிச்சைக்காக செல்கிறார்கள். நேற்று வரைக்கும் ஷஹீதான பாலஸ்தீன அப்பாவி பெண்களும் குழந்தைகளும் 45,129, 1,07,338 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அடுத்து லெபனான் பார்டருக்கு வருவோம் என்று சொன்னால் சீஸ்ஃபயர் சொல்லக்கூடிய போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் தொடர்ந்து மீறி வருகிறது. இதனால் லெபனானுடைய இராணுவம் ஐக்கிய நாடுகள் சபையிடம் இஸ்ரேலுடைய இந்த மீறுதல் கவலை அளிப்பதாக சொல்லியிருக்கிறது. பல அப்பாவிகளை, அதாவது சதர்ன் லெபனான் என்பது, தெற்கு லெபனான் என்பது ஹிஸ்புல்லாவினுடைய ஹிஸ்புல்லா அதிகமாக இருக்கக்கூடிய அதனுடைய ஸ்ட்ராங் ஹோல்டு, அதனுடைய இரும்பு பிடிக்குள் இருப்பது போல சொல்லுகிறார்கள். அதனால் அங்கே தொடர்ந்து தாக்குதலை நடத்துகிறது. கேட்டால் ஹிஸ்புல்லா இன்னும் இருக்கிறார்கள், நாங்கள் பலவீனப்படுத்துகிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஹிஸ்புல்லா நேற்று ஹெரஸ்மகா, மனாரா ஆகிய 2 இடங்களையும் தாக்கியிருக்கிறார்கள். நார்தன் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேல் முழுக்க சைரன் சத்தம் கேட்டிருக்கிறது. இதனால் இஸ்ரேலுடைய ஸ்டேட்டட் கோல் என்று சொல்லக்கூடிய அறிவிக்கப்பட்ட அல்லது பிரகடனப்படுத்தப்பட்ட லட்சியமாகிய நார்தன் காசாவில் மக்களை கொண்டு வந்து, வடக்கு காசாவில் மக்களை கொண்டு வந்து குடியமர்த்துவது இன்னும் சிம்ம சொற்பனமாகவே இருக்கிறது. ஒரு கணக்கெடுப்பில் 63% பேர் நாங்கள் எந்த காரணத்தை கொண்டும் அங்கே போக மாட்டோம், லிட்டானியல் ரிவருக்கு அந்த பக்கமாக இன்னும் ஹிஸ்புல்லாவினர் செல்லவில்லை, அதுவரைக்கும் எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் தான் மீறுகிறது என்றில்லை, ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீறியதால் ஹிஸ்புல்லா தன்னுடைய நிலைகளிலிருந்து மாறவில்லை என்பது தெரிகிறது. ஹிஸ்புல்லா என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை ஒரு தனி காணொலியில் தருவோம். அடுத்தது சிரியாவுக்கு வருவோம் என்று சொன்னால், சிரியாவில் 550 கிலோமீட்டர்களை இஸ்ரேலிய இராணுவம் கைப்பற்றி கொண்டது என்று செய்திகள் வருகின்றன. இஸ்ரேல், அதாவது சிரியா அந்த கொலைகார பஷருல் ஆசாத் ஓடிய பிறகும் நிம்மதியாக இல்லை என்பதுதான் மிகவும் வருத்தமான செய்தி. என்னவென்று சொன்னால், இவன் ஒரு 500 கிலோமீட்டர் பிடிச்சி வச்சிருக்கான். 2025 கடைசி வரைக்கும் இருப்பதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் பண்ணுங்கள் என்று இஸ்ரேலிய இராணுவத்திற்கு இஸ்ரேலிய இராணுவ அமைச்சர் அஸ்ராயில் ஹட்ஸ் அறிவித்திருக்கிறார். இதில் இன்னொன்று என்னன்னா, இது சதர்ன் சிரியா, தெற்கு சிரியா இவங்க கையில் இருக்கு, யாரு கையில்? இஸ்ரேலு கையில். அப்போ ஹோம்ஸு, அலிப்பியோ, இலிபின்னு சொல்லக்கூடிய இடங்கள் ஹெச்டிஎஸ் கையில் இருக்கு. அடுத்தால யூஃபரட்டிஸுடைய ஒரு பகுதியை வந்து ISIL கையில் வைத்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இன்னும் ISILக்கும் இந்த ஹயாத்து தஹ்ரீர் ஷாம் கூட்டத்துக்கும் ஒருவேளை இத்தனை நடக்கலாம். ஆனால் யாரும் இஸ்ரேலை தாக்குவதாகவோ அது பிடித்து வைத்திருக்கின்ற இடங்களை மீட்பதாக, சிரியாவில் பிடித்து வைத்திருக்கின்ற இடங்களை மீட்பதாகவோ அறிவிக்கவில்லை. மீண்டும் மீண்டும் நாங்கள் சியா மிலிட்டியா படை வீரர்களை தேடிக்கொண்டிருக்கிறோம் என்றுதான் HTS அறிக்கை விடுகிறது. தவிர அதே அறிக்கையில் நாங்கள் இஸ்ரேலோடு மோதும் எந்த எண்ணமும் எங்களுக்கு இல்லை என்று சொல்லுகிறது. இப்போ நீங்கள் சதர்ன் சிரியாவில் இந்த கலவரம்னா, இஸ்ரேலுக்கு கீழே இருக்குன்னு சொன்னால் நேற்று ஒரு 21 பாடியை எடுத்திருக்காங்க. அதை பற்றின ஒரு விளக்கமும் இன்னைக்கு கிடைக்கல. அடுத்தது நார்தன் சிரியா, அதாவது வடக்கு சிரியாவில் குட்ஸுகளுக்கும் துருக்கி படைகளுக்கும் சண்டை நடக்கு, துருக்கி படைகள் ஜெயிப்பதாக இருக்கிறது என்பதனால் நாங்கள் ஹூத்திஸுக்கு குருதுகளுக்கு ஆயுதங்களை கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்று இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இதே போல மேற்கரையிலும் ஒரு பெரிய அநியாயத்தை பாலஸ்தீன போராளிகள், பாலஸ்தீன அதாரிட்டி செய்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கும் ஹமாஸ் உள்ளிட்ட அல் குத்ஸ் உள்ளிட்ட போராளிகள் குழுக்கும் நேற்றும் சண்டை நடந்திருக்கிறது. இஸ்ரேல் இப்பொழுது பாலஸ்தீன் அதாரிட்டி நன்றாக சண்டையிடுகிறார்கள், அதனால் நாங்கள் அவர்களுக்கு ஆயுதம் கொடுப்பதாக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். துல்காராமில் பாலஸ்தீன அதாரிட்டி 3 அப்பாவி பாலஸ்தீன முஸ்லீம்களை கொலை செய்திருக்கிறார்கள். நிபுலஸில் அடி வாங்கிட்டு ஓடி இருக்காங்க பாலஸ்தீன் அதாரிட்டி. அங்கேயும் ஒரு பெண் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி ஒரு பெரிய குழப்பத்தில் சிரியாவை ஆக்கிவிட்டு, சிரியாவை நாங்கள் கையில் வைத்திருக்கிறோம், சிரியாவை வளர்க்கப் போகிறோம் என்று ஹயாத்து தஹ்ரீர் அல் சாம் சொல்வது வேடிக்கையாகவும் வினோதமாகவும் இருக்கிறது. இது போன்ற முனாஃபிக்குகள் தான் இஸ்லாத்தையும் பலவீனப்படுத்துகிறார்கள். இப்பொழுது அகண்ட இஸ்ரேலின் ஒரு பகுதியை இவர்களாலேயே உருவாக்கி விடுவார்களோ என்ற அச்சம் இருக்கிறது. ஆனால் ஈரான், நீ வந்து சிரியாவையோ காசாவையோ அழிக்க முடியாது, ஆனால் நீ நிச்சயமாக அழிக்கப்படுவாய் என்பது நாங்கள் உறுதி செய்கிறோம் என்று நேற்று அலி காமனி 6000 பெண்களுக்கு இடையே உரை நிகழ்த்திய போது சொல்லியிருக்கிறார்கள். பல தியாகங்களை பற்றியும் பேசியிருக்கிறார். ஆக ஹமாஸ் போராளிகளுடைய தாக்குதல் முழுமையாக இருப்பதால் இஸ்ரேல் இப்பொழுது ஹமாஸோடு ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொள்வது என்றும், அந்த ஒப்பந்தம் மிக நெருங்கிய நிலையில் இருக்கிறது, போர் நிறுத்த ஒப்பந்தம் மிகவும் நெருங்கிய நிலையில் இருக்கிறது என்றும் ஹமாஸும் இஸ்ரேலும் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அது போர் நிறுத்தத்தில் முடியுமா, இல்லையேல் போர் நிறுத்தம் பழையபடியே ஒரு பம்மாத்தாக இருந்து தொடர்ந்து யுத்தம் நடந்து கொண்டிருக்குமா என்று தெரியவில்லை. இதனிடையே இஸ்ரேலில் உள்ள 500 உயர்மட்ட இஸ்ரேலிய அதிகாரிகள் இராணுவத்திலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு வெளியே போய்விட்டார்கள். இது மிகப்பெரியதொரு நெருக்கடியை தந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இதனால் ஹெர்சி ஹெல்வி என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், இஸ்ரேலின் தளபதி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும், இல்லை ஜனவரியில் அவர் பதவியிலிருந்து தூக்கி வீசப்படுவார் என்று நெத்தன்யாகுவும் இப்பொழுது ஜோ கேலண்டுடைய இடத்தில் வந்திருக்கக்கூடிய இஸ்ரேல் ஹெர்ஸும் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். இப்படி இந்த போராளிகள் 4 முனிசிபாலிட்டியை ஒன்றும் செய்ய முடியாத சிரியா, ஒன்றும் செய்ய முடியாத இஸ்ரேல் மிக எளிதாக சிரியாவை இந்த ஏகத்துவத்தை மிக பெரிதாக தூக்கி பிடிக்கிறோம் என்பவர்களுடைய கைகளால் இஸ்ரேலிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் அழித்து விட்டது. இனி சிரியா எழ பல நூறு ஆண்டுகள் ஆகலாம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.